பாலவ கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா, அவங்கள அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அப்படி உடனே நேருக்கு நேராக நின்று சண்டை போட்டுற மாட்டாங்க. அந்த விஷயம் அவங்க மனசுக்குள்ளே ஒரு வஞ்சகமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க திருப்பி மறுபடியும் மாட்டுவாங்க இல்லையா, அன்னைக்கு இவங்க யாருங்கிறத காமிச்சிருவாங்க. ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ்லேயே ஒருத்தர் பாலவ கரணத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா, அவங்க பாஸ் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் இவரை ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இல்லை கூட இருக்கிறவங்களே இவரை ஏதாவது கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு எந்த வகையிலையும் அவர் ரியாக்ட் பண்ணவே மாட்டார். தன்னோட அதிருப்தியோ இல்லை தனக்கு இது பிடிக்கலங்கிற விஷயத்தையோ எந்த லெவல்லையும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணவே மாட்டார். இவர் எப்போ அதை வந்து வெளிக்கொண்டு வருவார் அப்படின்னா, என்னைக்காவது அவங்க விழுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வீக் பாயிண்ட் நடக்கும் பாருங்கள், அப்போ மட்டும்தான் இவங்க யாருங்கிற அந்த சுயரூபத்தை காட்டுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க செஞ்ச ஒரு விஷயத்தை இவங்களால மறக்க முடியாது. இப்போ சில பேர் ஏதாவது ஒரு கசப்பான ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா நண்பர்களுக்குள்ளேயோ நட்புக்குள்ளேயோ இந்த மாதிரி நடந்ததுன்னா கூட கடந்து போயிடுவாங்க, சரி தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு இந்த மன்னிச்சு விடுறது அப்படிங்கிற அந்த பழக்கம் ரொம்ப குறைவு.